பாடி என்று போடி என்று அழைக்க கூடாது. பிளாடி நான் சொல்லிட்டு ஃபூல்.
ஆஹா, இப்படிதான் லட்சணம் இருக்கும்.
ம். ஆ
பொம்பளை என்னைக்கு பேச விட்டோமோ, என்னைக்கு மகளிர் மன்றம் வந்ததோ, அன்னையிலிருந்தே ஆம்பளைங்க மன்றம் போயிடுச்சு.
ஆ ஆமாடா. ஆ ஆ ஆ
பின்னா லோனு கொடுக்குற லோனு கொடுக்குறேன்னு எங்களை பூரா போனாக்கி வைப்பேன்.
ஆமா, இது உண்மைதான்.
என்ன பண்ணி தொலைறது? ஆஹா, ஓய்
ஏய், பொம்பளைய மதிக்க வேணும் முறப்பாடி. அதான் பொம்பாளையா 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 பொம்பளைய மதிக்க வேணும் முறப்பாடி. நீ போகாத எனக்கு போனா செருப்படி, இல்லைன்னா தரப்படி.
போட்டா நிறுத்தடி. ஆம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி.
முறைப்படி.
ஆம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி. முறைப்படி. அடங்காத போனீங்கன்னா
வெங்காயத்துல
ஆமா. என்னடா?
உடம்புதான் பார்க்க பெருத்திருக்குது.
ஆஹா, யாரு யாரு?
நீதான் அது ஐடியா. ம் ம் ஆ நீதான்.
அது நான் இல்லடி. யாரை பத்தி சொல்ற? அந்த வேலை அவ்வளோ வேற வேலை.
நீ என்னத்துக்கான பையன் நீ?
ஆஹா,
நான் உன்னை இறுக்கி பிடிச்சா நீ இறடிக்க 8 நாள் ஆகும்.
அடா பிரகாஷ், சொல்லிட்டியா?
ஓ ஏனா இல்லையா, நான் எதுவும் சொல்ல
ஆமா, போ.
சொல்றியா?
வேணாம் வேணாம்.
நீ தான் சேலம் ஹாஸ்பிட்டல் நிரம்பி வெட்டிக்கிட்டே எதுவும் தான் சொன்ன எனக்கு.
ம்.
ஏண்டா டேய், இதை கூட்டி வச்சு பழி வாங்குற கதையாது.
ஆ என்னண்ணா
ஐயோ கடவுளே.
நீ தான் குல்லா போட்டிருக்கிற, ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிற, வீரமா சொல்லுண்ணா.
ம், ஆ, இதெல்லாம் போட்டு என்ன மயிர கொடுக்கறது?
யா
மாபெரிய உடம்பு வச்சிருக்கான் பாருங்க.
பாப்பா,
எப்படி உன் உடம்பு குண்டாச்சுன்னு சொல்லிட்டேன்.
ஒன்றரை 2 வெயிட் வருவான் அவன்.
கொரோனாவில் நடந்த கதையை சொல்றேன் கேளு.
சொல்லுங்கள்.
கொரோனாவில் மொத மொத அடிபட்டவன் அதிகமாக நாசானவன் இந்த கூத்தாடுறவன் தான்.
ஆ ஆமா.
யானு கேளு, 6 மாசம் ஆட்டாடுவான், 6 மாசம் வீட்டில் இருப்பான்.
ஆ ஆ
இந்த தேவடி அவுட்டு கொரோனா எங்க சீசன் அப்போ தான் வரணுமா?
ஆ
சீசன் அப்போ வந்து ஆட்டாடாத வீட்டில் கிடந்தோம்.
ஆமா.
என்ன ஆச்சு?
ஆ
ஏ பிரகாஷ், சோத்துக்கு வழி இல்லடா, ஒரு 1000 ரூபா பணம் போட்டுவிடு, நாம சாவாத பொழைச்சிருந்து ஆட்டம் ஆடனா கழிச்சு விட்டுருந்தாங்க.
ஆ ஆ ஆமா.
இவன் என்ன பண்ணிவிட்டா, கொடுக்க முடியாது கொடுமைக்கு.
ஆ
அண்ணன் இங்கிருந்து அங்க வர முடியாது, அங்கிருந்து இங்க வர முடியாது.
ஆ ஆ
நான் சொல்ற ஐடியா கேளுனா சொல்றா பிரகாஷ், சேலம் ஜிஹெச்சுக்கு போ, சேலம் ஜிஹெச்சுக்கு போ, ஒரே ஒரு ஊசி தான் போடுவாங்க, 1000 ரூபா பணம், 5 கிலோ அரிசி, ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில்னு இவன் சொன்னான்.
ஆ ஆ போ, சேலம் சீகச்சிக்கு போ. ஆ ஆ ஆ சொன்னா.
நான் உம்மங்கட்டு போய் முன்ன பின்ன ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தா தானே தெரியும், முன்ன பின்ன தெரியுமே.
ஆ ஆ போய்தான் தெரியும். ஆ ஆ
நான் உம்மங்கட்டு போய் என்னடா நம்ம நாடு முன்னேறிச்சா, ஊசி போட்டா பணம் தரானுல்லன்னு நான் சேலம் ஜிஹெச்சுக்கு போனேன்.
ஆ ஆ போனா.
போய் என்ன பண்ண தெரியுமா?
ஆ என்ன பண்ண?
பாடா கேட்டாடே,
என்ன பண்ண?
உள்ள போனா ஒருத்தர் டேபிள் போட்டு உக்காந்துருந்தான்.
ஆ உக்காந்துருந்தான்.
ஐயா வணக்கங்க அண்ணா.
ஆ ஆ
ஏப்பா அண்ணா? ஏங்க 1000 ரூபா பணம் 5 கிலோ அரிசி வாங்க வந்தண்ணா.
வந்த ஆ
எல்லாம் ஒத்துக்கிட்டியா அண்ணா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பையன் எடுத்துருந்துக்கிற கொடுத்தா வாங்கிட்டு போறதாண்ணா.
ஆ
சரி நேராக உள்ள போப்பா, அங்கே போய் நர்சம்மா இருப்பாங்க.
இருப்பாங்க.
அந்த அம்மா கிட்ட போனேன்.
ஆ ஆ ஆ
அம்மா வணக்கம்மா அண்ணா. ஏப்பான்னாங்க. ஏம்மா 1000 ரூபா பணம் 5 கிலோ அரிசி வாங்க வந்தேன்.
வந்தன.
எல்லாம் ஒத்துக்கிட்டியான்னாங்க.
ஆ
அதெல்லாம் ஒன்றும் இல்லாம கையெழுத்து வெளியே கூட போட்டு சீட்டு வாங்கிட்டு வந்துட்டு உள்ளே போனால் கொடுப்பேன்னாங்க.
ஆ
சரிப்பா நீ உள்ளே போய் பெட்டில் படு.
படு, பெட்ரோல் போய் படு
என்ன பெட்டில்? ஆப்ரேஷன் தியேட்டரில் போய் நீ படு, நீ வாங்கிக்கலான்னு சொன்னாங்க.
படு சொன்னாங்க.
நான் ஒரு உண்மைங்க,
ஆ ஏண்டா இவர
நான் நம்பி போய் பெட்டில் படுத்தேன்.
ஆ
ஒரு 40 வயசு பக்கமாக ஒரு மேடம் வந்தாங்க.
வந்தாங்க.
வந்த உடனே என்னப்பான்னாங்க.
ஆ பணம் ஆ ஆ ஆ
1000 ரூபா பணம் 5 கிலோ அரிசி வாங்கிட்டு போகலான்னு வந்தாங்கண்ணா. எல்லாம் ஒத்துக்கிட்டியான்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மேடம்,
ஒத்துக்கிட்டேன்.
எல்லாம் ஒத்துக்கிட்டான்.
கொடுத்தா வாங்கிட்டு போறதாங்கம்மா.
ஆ
சரின்னு சொல்லி மேலே ஒரு பச்சை துணியை போட்டாங்க.
போட்டாங்க, அடிச்சாங்க.
லைட்டை மூஞ்சில அடித்தாங்க. ரூம் ஆஃப் பண்ணாங்க.
ஆ
அவ்வளோ தாண்டா தம்பி, சும்மா நறுக்கு அப்படின்னு ஒரே ஒரு ஊசி போட்டுட்டு அந்த அம்மா போயிட்டாங்க.
ஆ ஊசி போட்டாங்க. ஆ
ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது தொடச்சி விடுறதுக்கு சும்மா கேரளா குட்டி 22 வயசு பொண்ணு தக தகன்னு வருதுடா.
கழிச்சு ஆ பொண்ணு ஆ தொடக்குது தொடக்குது தொடக்குது
கையை தூக்கி தொடக்குது, காலை தூக்கி தொடக்குது, நெஞ்சில கை வச்சு தொடக்குது. எனக்கு கண்டலத்தாடா பார்க்க தோணுது.
தோடுது.
கூப்பிட்டு அங்க இருக்கிற கம்பவுண்டர் கிட்ட கூப்பிட்டு, ஐயா நெஞ்சில
ஆ ஆ
நெஞ்சில ஆசை இருக்கு,
தாயா ஆசை இருக்குது, வேற என்னயா ஒன்றும் பண்ணலையா என்ன?
இருக்குது. அது
டேய் உனக்கு குடும்ப கட்டுக்காடு பண்ணி விட்டான் நானுவ. அந்த மாதிரி கதையில நிக்குதுடா என் பொழப்பு.
ஏடா அது நரம்பு வெட்டிக்கிட்டியாப்ப?
நீ போடாங்க. இப்படித்தான் ஒரு ஊர்ல கூத்துல சொல்லிவிட்டு ஒரு கேள்வி என்ன பண்ணா, கூத்து முடிஞ்சு வீட்டுக்கு போலான்னு நாங்க உட்காந்தெல்லாம் ஜாமாங்க பேச கழிச்சுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ வாட.
கண்ணு பேராண்டி இங்க வாங்குது. யா பாட்டின்னு ஏ சாமி உனக்கு நெசமானமே குடும்ப கட்டுப்பாடு பண்ணிவிட்டாங்க, அதான் உடம்பு சொல்றேன்.
ஆ
ஆமா எப்பா அது போகட்டு.
அப்படி ஆகி போச்சு என் கதை.
ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை நான் வெடி போட்டுமா?
சரியா வெடி போடலாம் ஓடிட்டு விடலாம். ஏற்கனவே போட்ட வெடி பத்தல.
ஏய் விடுகதைடா விடுகதை போட்டுமா?
சரி போடு பாப்பா. ஆ
விலங்கே இல்லாத காடு எந்த காடு?
விலங்கே இல்லாத காடு எந்த காடு?
அத சொல்ற பாப்போம். நீ ஆம்பல் தானே?
இருக்கிறதுல நீ தான் வயசு உனக்கு தான் ரொம்ப சின்ன பிள்ளையா தெரியுற. ஐயா விலங்கே இல்லாத காடு எந்த காடு? உனக்கு தெரியலையா?
போட
வெடிச்சு போச்சு, வெடிச்சு போச்சு.
அதுக்கு தெரியல, அதுக்கு தெரியலையா?
நீ சொல்லு.
ஏய், அங்கே பசங்க வெடிச்சிச்சு.
எனக்கு தெரியல.
வெடிச்சு போச்சா?
ஆ
ஆ.
அப்படி இருக்க மாமா என்ன கட்டிக்கோ அப்புறம் வச்சிக்கோ செத்து போயிட்டு தூக்கி போட்டுரு சொல்லு பாப்போம்.
ஆ ம் ஆ ஆ இது கதையா?
ஆமா
என்னடா மாமா என்னை கட்டிக்கோ வச்சிக்கோ செத்தா தூக்கி போட்டுரு, ஒன்றும் தெரியல.
வச்சிக்கோ. ஆமா சொல்றா பாப்போம்.
சரி நான் ஒரு கதை போடுறேன் உனக்கு.
சொல்லு.
உன் பச்சை ஜாக்கெட்டு உன் பாவாடையை நீக்கிட்டு உள்ள விட்டா ராக்கிட்டு.
ஆ ஆ
சொல்றி.
விடுங்க தேவி,
ஏன் நீ போட்டா கதை நான் போட்டா கதை இல்லையா?
நீ எனக்கு புடுங்க பாக்குற.
சரி உனக்கு இன்னொரு கதை போடுறேன்.
போடு.
அடி கிண்ணி மேல கிண்ணி வச்சா கிண்ணு கிண்ணுங்குது பாப்பா, ஒண்ணு மேல எழுது வச்சா விழு. நீ எந்த நெட்ல வேணா அடிச்சு பாத்துக்கிறிய, இந்த விடுகதையை சொல்றீ பாப்போம்.
அப்ப நான் சொன்னது நான் சொல்லுவனா, நீ சொன்னது நீ சொல்லுவா.
ஆ சொல்லு பாப்பா. ஓ ஆ ம் ம்
மாமா என்ன கட்டிக்கோ வச்சிக்கோ செட்டு போட்ட தூக்கி போட்டு. எப்பா என் விடுகதை வேற எதுவும் இருக்கலை, பூதான்.
ஆ நீ பூவுக்கு போனா உனக்கு என்ன தெரியும்?
ஆமா ஆமா.
ஓ பூ வச்சுதான் கட்டிக்கோ, ஒவ்வொரு பூ எடுத்து கட்டுறாங்க, வச்சுக்கோ ஆசையாக வச்சுக்கிறாங்க, தூக்கி போடுறாங்க.
ஆ கட்டுறோம். ஆமா. அது வாடி விட்டால் ஆமா பூதான்.
சரிம்மா. ஆஹா
பூனி சொல்லு பாப்போம்.
ஐயோ இதெல்லாம் ஒரு கதையாடி.
ஏண்டா
நான் சும்மா ஒரு ஆசைக்கு சொன்ன வா போலாம்.
ஏய் குனி வச்சு குதிரை ஏறிட்டு ஒன்னும் குடிக்கிற முடியாது.
ஓய் சரி யாரை பத்தி சொல்ற?
ஆ ஆ
இதெல்லாம் கபடியான ஸ்டீல் பேடுறீங்க அம்மா அண்டர் கிரவுண்டு.
கபடிக்கு போனா ஆனா கபடி பூரா வெளியே போயிடுவான்.
உன்னை எவனா பிடிக்கிறதாப்பா?
இங்க வாலிங்க, என் கதை ஒன்றும் இல்லை, பச்சைலால வாழைப்பழம் தான் நம்ம கதை.
ஆ ஆ வாழைப்பழமா எப்பறாது?
ஆ பச்சை ஜாக்கெட்டு மேலே பச்சையா இருக்குதா, அதுதான் பச்சை ஜாக்கெட்டு.
ஆ ஆமா. சாக்கிட்டு.
பாவாடையை நீக்கிட்டு நாலு பக்கம் ஓப்பன் பண்றோமா, அதுதான் பாவாடையை நீக்கிட்டு முட்டா ராக்கிட்டு
ஆ ஆ ஆ ஆ நாலு பையன் உள்ள போகண்டப்பா வாயில.
ம் அதான் கதை.
ம் இன்னும் ஒண்ணு.
ஓ அது ஒன்றும் இல்லைம்மா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன் ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ
இந்த தாளம் இருக்குது
ஏய் ஏ சொல்ல ஏ திருட்டு தான் போயடா உடனே கொஞ்சம் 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 வருதா?
இல்லை, இந்த தாளம் இருக்குதே, இது என்ன மேலே ஒரு கிண்ணி மாதிரி இருக்குதா,
ஆ
ஆமா
ஆமா
கீழே ஒரு கிண்ணி மாதிரி இருக்குதா?
ஆமா.
ஆ
கிண்ணி மேல கிண்ணி வச்சா கிண்ணுக்கு நிங்குது,
கிண்ணி மேல
ஒண்ணு மேல
ஒண்ணுது மேல என்னது வச்சா வினு வினுங்குது.
அதான்.
ஒண்ணு தாளம்,
ஆ
ஆமா.
இன்னொன்னு பின்னாடி உட்காந்துருக்கான் பாரு, பட்டு போன கட்டையை அடிச்சுட்டு,
ஆ
செத்து போனதோ.
ஆ ஆ ஆ
பட்டு போன கட்டையை அடிச்சுட்டு ஒண்ணு நிக்குது பாரு, அதுதான் மத்தாளக்காரன் போட்டு மண்டை.
ஐயா
மண்டை.
ஆமா
ஆ
ஆமா
படுத்துருக்குது பாரு,
ஆ
ஆமா.
அதுதான் அவன் பொண்டாட்டிக்கு.
ஆ
ஏ ஏன் எதனால?
அவன் பொண்டாட்டி வீட்டுல அடிக்க முடியாதுதான் நீ மத்தால அடிக்க முடியும்,
ஆ
ஆமா
வந்தவன் போனவங்களும் அடிக்க முடியாது.
ஆ
ஆமா இவ்வளவு வேற ஆடுறான் ஆட்டாடுறான்ல,
ஆ
ஆமா
எனக்கெல்லாம் ஒரு அடி மத்தாளத்தை கூட இப்படி இப்படி தெரியாது.
ஆ
ஆமா.
காரணம் என்ன?
ஆ
என்ன
பொண்டாட்டி அடிக்க முடியாது குடும்பிக்க
ஆ
இங்க வச்சு தாங்குறான்.
சோறு போடுறியடி, சோறு போடுறியடி அப்படின்னு அடிக்கிறான்.
எப்பா ஆ
மத்தாளம் தான். ஓ
ஆ
ஆ ஆ வேணாம் வேணாம்.
எப்பா சலப்ப விட்டு பிரம்ம சத்திய வைசிய சுத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நாங்க வரத்துல அந்த கூடிய பயிர்கள் வந்த போது நான் யார், நான் யாருக்கு மகள், யாருக்கு தங்கான்ற விளக்கம்?
ஆ சரி. ஆஹா யார்? ஆஹா ஆ
போல கங்கண
ஏ கங்கண வலியல கலகலவென்று, ஏ கங்கண வலியல கலகலவென்று
ஆச்சா காட்டி எனக்கு
ரோகிணி மாதேவங்கே.
மந்திரியார வடமதுரை அண்டவருக்குரிய உக்கரஜன மகாராஜர் உஷாராணி அம்மன் அண்ணவருக்கு மகளாகிய எனது பெயரோ ரோகிணி ரோகிணி ரோகிணி.
ஆஹா, வடமதுரை ஆண்டு வரக்கூடிய. ஆமா. ஆஹா, சரி. ஆஹா ஆஹா, ரோகிணி.
அண்ணன் பெயரோ கம்சன், அக்கா பெயரோ தேவகி.
கண்டிப்பா. ஆஹா, சரிம்மா.
நான் அது வந்துட்டேன்.
ஆஹா, நானும் தான் இங்கே வந்துட்டேன்.
வந்துட்டேன் நான் வந்துட்டேன்.
ஆமா, நீ என்ன வந்துட்ட?
நான் வயசுக்கு வந்துட்டேன்டா.
என்னது?
வயசுக்கு வந்துட்டேன்.
நானும் தான் வீட்டில் மாவு வயிற்று வச்சுட்டு வந்தேன்.
என்ன சொல்லி புரிய வைக்க? நான் ஏஜி அட்டன் பண்ணிட்டேன்.
நானும் தான் காலேஜ் போயிட்டு வந்துட்டேன்.
காலேஜ் போயிட்டு வந்துட்டியா?
அங்கே தான் ஏஜ் அட்டன் பண்ணேன்.
ஏண்டா உனக்கு இதெல்லாம் என் தமிழ் படி உனக்கு புரியுமா சொல்லிட்டா?
ஓ, ஆ சரிம்மா.
தீட்டு தீட்டு.
எங்கள் வீட்லேருந்து தான் முந்தானது செத்து போய் தீட்டாகி போச்சு.
ஐயோ, இன்னும் என்ன சொல்லுவாங்களே, வீட்டுக்கு வரக்கூடாது.
ஏன் வீட்டுக்கு வரல? என் ஒப்பா அடிச்சா விட்டா பூட்டு போட்டானா?
ஏ 3 நாள்
வாரத்துக்கு 7 நாள், 3 நாளுங்கிற.
ஏண்டா வயசுக்கு வந்த உடனே கீத்து கட்டி இந்த நொச்சி மலர் இந்த புளிய மலரெல்லாம் கொண்டாந்து சொருவி ஒரு வரட்டோலைக்கு குறுக்கு போட்டு கையில அருவா கொடுத்து ஒரு தென்னை மலை வந்து உட்கார வைப்பாங்களே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏன் உனக்கு பேயா பிடிச்சிக்கிச்சு?
ஏய், மலரும் தன்மை உண்டு பெண்களுக்கு.
ஆ, என்ன மல்லிகைப்பூவா, கனகாமரமா, காக்கட்டான் பூவா, வாக்கட்டான் பூவா?
ரோஜா பூ அரை மண்டை அரை மண்டை மண்டையில மசாலா இல்லாதானே.
சரி, எனக்கு ஒன்றும் தெரியலம்மா. ஆ ஆ,
இவனுக்கு எப்படி போய் புட்டு சொல்லுவாங்களா என்ன?
நீ எதுக்கு அட்டன் பண்ண? எனக்கு என்ன அட்டன் பண்ண? உன் அக்கா உன்னை கூப்பிட்டுருக்கா.
பாத்துருவா, 10 வருஷம் 4 மாசம் ஆகுதுடா.
ஆ, வயசுக்கு வந்து
ஆமா. ஐயோ
136 மாதம் அப்பா அவங்க வந்து நீ அதில் ஒரு வருஷம் கம்மி.
அக்கா. ஆமா.
சரி சரி சரி.
அக்கா பாத்துருவா.
ஆஹா, பரவாயில்ல. எம்மா தேவகி
ஏன்னா தங்கச்சி வந்துருச்சா?
வந்துருச்சுமா.
வந்த வர சொல்ற.
ஆஹா, எம்மா கூப்பிடுதுமா.
ஓஹோ அக்கா.
அல்லது தங்கா
ஆமா.
அக்கா.
போட்டு செய்தானே.
அல்பம் மல்லிகை கதம்பரத்தினமே எனதுங்கக்கா அருமையால போத்தி செய்தேனே எனதுங்கக்கா.
போட்டு செய்தானே.
தைத்தோ தைத்தோ தங்கச்சி நோத்தா தங்க
அக்கா தங்களுடைய வாதத்தில் தங்கியாகிய ரோகிணி அணி ஏற்கூடிய நமக்கா வெண்ணுமே போகணும்.
ஆகட்டும் தங்க வாரியம்மா எந்த தங்கையாலே.
வந்தாடினா தங்க சந்தோஷம் பாதமாரே தங்க பாதமாரே தங்க வந்தாடினானே அருளையே தங்க வாழ்ந்திருப்பாய். தங்க என் பாதத்தை படித்தபடினால் இன்னும் நீடோடி காலம் என்னை விட்டு இணை பிரியாமல் வாழ்ந்திருப்பாய்.
அக்கா. ஆ ஆ ஆமா.
ஏதோ காரணமாக அண்ணன் அழைத்திருக்கின்றார், நான் மட்டும் போகக்கூடாது அப்படி என்று உன்னை அழைத்தேன்.
ஆ ஆ ஆ என்று ஆ
என்ன மந்திரி, நான் அண்ணன் வர சொல்லிய உத்தரவு.
ஆமா, இப்ப ரவுண்ட்ல வந்துருக்கிறீங்க. ரவுண்ட்ல போனா போக முடியுமா?
எது ரவுண்ட்ல?
எப்பயுமே சுத்தி சுத்தி வந்து காடு காடா பூந்து போக கூடாது. ஒன்லி பைபாஸ் ரோட்ல தான் போகணும்.
எப்படி போகணும்?
ஸ்ட்ரைட்டா?
இப்ப 3 பேரும் ஒட்டுக்கா போலாமா? நிறைய நிறுத்துங்க. பத்தலக்கற போலாமா?
காட்டு வெளி.
ரெடி?
ஆ 3 பேர் ஓடணுமா?
ஆ ஆமா, சும்மா இங்க பிடிக்கிற ஓட்டம் உன் அண்ணன் கிட்ட போய் தான் நிக்கணும்.
நீங்க பேண்ட் போட்டுருக்க, நாங்க புடவை கட்டிருக்கோம்.
ஆ, அவுத்தல கையில பிடிச்சிருவாங்க. வாங்கடி கம்முன.
ஆ ஆ
ரெடி, 1 2 3.
ம்
வர்றோண்டியா. ஏம்மா, நாம அங்க ஓட ஆரம்பிச்சோம்ல, அங்கேயும் இந்த லைட்டு,
வந்தாச்சா? ஆமா.
ஆ
ஆ ஆ
அங்கேயும் இந்த கூட்டம், ஓடியாந்து நிக்கிறோம்,
ஆ
ஆ
இங்கேயும் இந்த கூட்டம் நிக்குது.
ஒரே இடத்துல ஒன்றை அப்புறம் போவேன், மண்டையை உடச்சுவனே. எப்படி அங்கே போவ?
உங்க அண்ணனை பார்க்கணும்.
ஆமா.
கிடுக்குன்னு என் கூட ஓடியாங்க.
ஓடியா.
ஓடி ஓடி ஓடி
எங்கடா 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 எங்கடா? ஏ எங்க அண்ணங்கடா எங்க இருக்கிறாரு?
அங்க பாரு,
ஆ.
என் அண்ணாவிடம் சென்று.
சொல்லு.